சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் திரையுலக பயணத்தில் மாபெரும் வெற்றி பெற்ற திரைப்படம் jailer 2023ஆம் ஆண்டு வெளியானது. இயக்குனர் நெல்சன் திலீப்குமார் இயக்கத்தில் சன் பிக்சர்ஸ் தயாரித்த இந்த படம் உலக அளவில் 620 கோடிக்கும் மேல் வசூல் செய்து சாதனை படைத்தது. ரஜினியின் மாஸ், நெல்சனின் திரைக்கதை, அனிருத் இசை மற்றும் வித்தியாசமான கதைகளை இந்த படத்தை ரசிகர்களின் மனதில் நிலைத்து வைக்கும் அளவிற்கு உயர்த்தியது. இதில் ரம்யா கிருஷ்ணன், விநாயகன், வசந்த் ரவி, சிவராஜ்குமார், மோகன்லால் உள்ளிட்ட பலர் முக்கிய கதாபாத்திரங்களில் நடித்திருந்தனர். இப்போது jailer 2 என்ற பெயரில் இப்படத்தின் இரண்டாம் பாகம் உருவாகி வருகிறது. படத்தின் படப்பிடிப்பு விறுவிறுப்பாக நடைபெற்று வரும் நிலையில் ரசிகர்களை உற்சாகப்படுத்தும் ஒரு சுவாரஸ்யமான தகவல் வெளியாகியுள்ளது. படப்பிடிப்பு இடைவேளையில் இயக்குனர் நெல்சன் திலீப்குமார் ரஜினிகாந்திடம் ஒரு புதிய கதையை கூறியுள்ளார். அந்த கதையின் மையக்கரு, திருப்பங்கள் மற்றும் கதாபாத்திரங்கள் ரஜினிக்கு மிகவும் பிடித்து போயிருக்கிறது. இதனால் jailer 2 முடிந்தவுடன் மீண்டும் நெல்சனுடன் ஒரு புதிய படத்தில் இணைவதற்கான யோசனையில் ரஜினிகாந்த் இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த தகவல் ரஜினி ரசிகர்களிடையே பெரும் உற்சாகத்தை ஏற்படுத்தியுள்ளது. jailer 2க்கு பின் இன்னொரு நெல்சன் ரஜினி கூட்டணி, அதுவும் ரஜினி விரும்பிய கதை என்ற எதிர்பார்ப்பு சமூக ஊடகங்களில் பரவ துவங்கியுள்ளது. மேலும் இந்த புதிய கதையின் பின்புலம் ரஜினியின் 80வது படமாக உருவாகும் வாய்ப்பு இருப்பதாகவும் அதற்கான ஆரம்ப கட்ட பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று வருவதாகவும் கூறப்படுகிறது. இது மட்டுமல்ல, jailer 2 படப்பிடிப்பில் சிவகார்த்திகேயன், மஞ்சு வாரியர், யோகி பாபு, சுனில் உள்ளிட்டோர் இணைந்து இருப்பதாகவும் படத்தின் கதைக்களம் முதல் பாகத்தை விட இன்னும் தீவிரமான உணர்ச்சி மிகுந்ததாக இருக்கும் எனவும் தகவல் வெளியாகியுள்ளது. அனிருத் இசையில் சில பாடல்கள் ஏற்கனவே உருவாக்கி ரஜினியின் அப்ரூவலை பெற்றுவிட்டதாகவும் கூறப்படுகிறது. மேலும் இதுபோன்ற உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.